வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இப்போ சமீபமாக பரவிட்டு இருக்கிற நம்ம ஊரில் பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய mumps infection பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் அதை பற்றி நிறைய பேர் வந்து என்ன அது அப்படின்னு விளக்கம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த காணொலி. நம்ம ஊரில் இந்த அம்மை நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிக்கன் பாக்ஸ், சின்னம்மை, அப்புறம் வந்து பெரியம்மை, பெரியம்மை இப்போ இல்லை, ஸ்மால் பாக்ஸுங்கிறது, தட்டம்மை இருக்குது, மீசில்ஸு. அதில் ஒரு வகையாக தான் நம்ம ஊரில் இந்த மம்ஸுங்கிற பொண்ணுக்கு வீங்கிங்கிறது பார்க்கப்படுது. இல்லை பொண்ணுக்கு வீங்கினா பொண்ணு ஃபீமேல், சரிங்களா, லேடிஸ், அந்த பெண் இல்லை, சரிங்களா. இது வந்து ரெண்டு சொல்லினா பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த mumps அப்படிங்கிறது யூஸ்வலாக நம்ம இந்த கழுத்தோட ரெண்டு பகுதியிலையும் நமக்கு பரோட்டிட் அப்படின்னு சொல்லிட்டு எச்சில் சுரப்பி இருக்குங்க, அங்கே தான் காமனாக வரும். அதை தவிர வேறு சுரப்பிகள்லையும் வரலாம், பட் காமனாக இங்கே வரும். ஸோ அதனால் கழுத்து பகுதியில் ஃபுல்லாக வீங்கிக்கும். அதனால் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அம்மாவோட தங்கச்சங்கிலி இருக்குது அப்படின்னா அந்த செயினை வந்து போட்டுட்ருவாங்க. ஸோ அதுதான் ரெண்டு சொல்லினா பொன் கோல்டு, சரிங்களா. ஸோ அந்த தங்கச்சங்கிலி எடுத்து போகிறதுனால தான் பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு இதுக்கு வந்து பெயர் இருக்குங்க. ஸோ இதுக்கான அறிகுறி என்ன, இது எதனால் வருது, இது எப்படி தடுக்கிறது, வந்தால் என்ன பண்ணணும், அதை பற்றிலாம் விளக்கமாக பார்ப்போம். இது ஒரு அடிப்படையில் ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷனுங்க, சரிங்களா. பொதுவாக நம்ம ஊரில் அம்மை நோய்கள் அப்படின்னா அந்த காலத்தில் ஏன்னா வைரஸ் அப்படின்னு ஒரு வகையான கிருமி இருக்குன்னு கண்டுபிடிச்ச ஒரு 100 வருஷம் கூட நான் ஆகலை. ஸோ அதனால் காலங்காலமாக நம்பிக்கை சார்ந்து என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சாமியோட குத்தம் இல்லை அந்த மாதிரி இது மாதிரி ஒரு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் மரபு வழியில் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஒவ்வொரு மாதிரியான வைத்தியங்கள் இதுக்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது ஆக்சுவலாக என்னென்னா, மம்ஸுங்கிறது ஒரு வைரஸ்னால வருது. ஒரு வைரஸ் காய்ச்சல் அப்படின்னாவே பொதுவாக என்ன இருக்கும், பொதுவாக காய்ச்சல் இருக்கும். இப்போ நார்மல் சளி கிருமிகள்லாம் சளி இருமல் அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து காய்ச்சல், உடம்பு வலி அந்த மாதிரி ஆரம்பித்து இந்த வைரஸு பர்டிகுலராக போய் எங்கெங்கெல்லாம் சுரப்பிகள் இருக்கோ அங்கே போய் உக்காந்துருங்க. மெயினாக வந்து நம்ம கழுத்துக்கு ரெண்டு பக்கமும் பரோட்டிட் சுரப்பிகள் இருக்கும், அங்கே உட்காரும். அது இல்லாமல் இங்கே சப்மேண்டிபுலர் அப்படின்னு இங்கே சுரப்பி இருக்கும், அங்கேயும் உட்காரலாம். சில சமயம் ரேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையம், வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி, அங்கேயும் போய் உட்காரலாம். ஸோ இந்த மாதிரியான இடங்கள்லாம் இது போய் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுவாக இந்த வர்றதுனால பொதுவாக வரும்போது காய்ச்சல், உடம்பு வலிலாம் வந்துட்டு அடுத்தது இங்கே வீங்க ஆரம்பிச்சதும் பயங்கரமான வலி இருக்கும். அதோடு சேர்ந்து ஒரு எச்சில் முழுங்கிறதுக்கு சிரமம் இருக்கலாம், அப்புறம் வந்து ஒரு வாந்தி, அப்புறம் தலைவலி அதெல்லாம் இருக்கலாம். யூஸ்வலாக, சரிங்களா, இந்த பெரும்பாலான இந்த அம்மை நோய்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தானாக சரியாகக்கூடிய வியாதிகள், சரிங்களா. ஸோ ஒரு வாரம் ஆச்சுன்னா தானாக சரியாயிடும். அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு மரபு வழியிலையும் ஒவ்வொரு வகையான சிகிச்சை இருக்கும். நம்ம ஊரில் இங்கே வேப்பலை தடவிடுவாங்க, ஒரு ஊர்லேயும் ஒரு அதுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, தங்கச்சங்கிலி போட்டாங்க அந்த காலத்தில் அப்படின்னு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் ஏன் எல்லாமே கேட்குது அப்படின்னா, ஒரு நோய்க்கு நிறையா விதமான ட்ரீட்மெண்ட் கேட்குது அப்படின்னா ஆக்சுவலாக அந்த எந்த ட்ரீட்மெண்ட்டும் கேட்கலன்னு அர்த்தம், தானாக அது சரியாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து செல்ஃப் லிமிட்டிங் வைரல் டிசீஸ். ஒரு வாரம் ஆச்சுன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதை முறியடிச்சிடும். சரிங்களா? அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதனால் அவங்கவுங்க நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் என்ன வேணால் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஒரு வாரத்தில் அது தானாக அந்த நோய் சரியாயிடும். ஒன்றே ஒன்று என்ன பிரச்சனைனா, இந்த mumps இன்ஃபெக்ஷனுக்கு இந்த உடல் வலி, இங்கே வீக்கம், அப்புறம் எச்சு முழுங்க சிரமம், இதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னேன். இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, மம்ஸுக்கு ரேராக காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். சரிங்களா? ஸோ மம்ஸுக்கு என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு அது ரேராக ஆண் குழந்தைங்களுக்கு ஆர்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டிஸ் அதை வந்து பாதிக்கலாம். அதனால் விதைப்பையில் வந்து வீக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். இது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு 100 பேர்த்துக்கு ஆண் குழந்தைங்களுக்கு வருது அப்படின்னா, அவங்களுக்கு தடுப்பூசி போடாத ஆண் குழந்தைங்கள் 100 பேர்த்துக்கு வருதுன்னா ஒரு 25-30% குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வரலாம். பட் அது ஏதாவது ஃப்யூச்சரில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமானா அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. ஆனால் சிறிதளவு டெஸ்டிகுலர் அட்ரோஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விந்தணு உற்பத்தி பண்ணக்கூடிய பகுதிகள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. பட் பெரிய லெவலில் அதோட இம்பேக்ட் இருக்கிறது இல்லை அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ ஆனால் சிலருக்கு அது மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி mumps வந்து அந்த யூரின் போகிற இடத்துல விதைப்பையில் வீக்கம் இருந்தால் உடனடியாக மருத்துவரை போய் பார்க்கணும். ரெண்டாவது, தீவிர வயிற்று வலி வரலாம். சரிங்க. ஏன்னா மம்ஸில் சில சமயம் பேன்கிரியாடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கணைய பாதிப்பு வரலாம். அது ரேர் தான், 100ல் ஒருத்தருக்கு அந்த மாதிரி வரலாம். அந்த மாதிரி தீவிர வயிற்று வலி இருக்குதுனாலும் உடனடியாக என்னன்னு நம்ம பார்க்கணும். அப்புறம் அதை விட அரிதாக மம்ஸில் ஏசெப்டிக் மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே வைரஸு நமக்கு மூளையை பாதிக்கலாம். நாங்கள் கூட ஒரு மாதம் முன்னாடி அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் பார்த்துருந்தோம். இதே மாதிரி mumps வந்து சரியாக போகிற டைமில் வலிப்பு நோய், அப்புறம் வந்து சுயநினைவு இழக்கிறது, அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்துச்சு. அப்புறம் எல்லாம் நம்ம ஈவன் முதுகு தண்டில் நீர் எடுத்து டெஸ்ட்டெல்லாம் சிஎஸ்எஃப்லாம் பண்ணி பார்த்தா mumps virus சிஎஸ்எஃப்ல பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு வந்துச்சு. ஸோ இது mumps மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் அரிதானது. சரிங்களா? அதனால் மம்ஸ்னாவே ஒன்றுமே இல்லை அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் அறிகுறி ஜாஸ்தி இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் மருத்துவ உதவி வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இல்லாட்டி தானாக எப்படி இருந்தாலும் ஒரு வாரத்தில் அது சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறனால ஒரு முறை மருத்துவர்கிட்ட காமிச்சிக்கிறது நல்லதுங்க. இது எப்படி பரவுது அப்படின்னா ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு. சரிங்களா? வைரஸ் எல்லாமே இப்போ கிளாஸில் வருது அப்படின்னா பெரும்பாலும் இந்த இள வயசில் தான் வரும். கிளாஸில் யாருக்காவது வருது, அப்படியே கிளாஸில் அப்படியே கூட உட்காந்துட்ருக்கிற 5 பேர் 10 பேர் 20 பேர்த்துக்கு அப்படியே அவங்களுக்கு வந்து பரவிடும். ஸோ ஒரு க்ளோஸ் கான்டாக்டில் காற்று மூலமாக பரவக்கூடிய வைரஸ் இன்ஃபெக்ஷன் தான். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு ஒரு ரவுண்டு வந்துச்சுன்னா அப்படியே எல்லாத்துக்கும் பரவிடும். சரி, வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? நான் சொன்ன மாதிரி பெரும்பாலும் வந்து சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான். இப்போ நீங்கள் மருத்துவரே சென்று பார்த்தாலும் மம்ஸுக்குன்னு ஒரு தனி ஆன்டிபயோட்டிக்கோ ஆன்டிவைரல் மருந்துலாம் கிடையாது அந்த வைரஸ்க்கு. பெரும்பாலும் நம்ம வந்து வலி நிவாரணிகள், நான் சொன்ன மாதிரி வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு மெயினாக செக் பண்ணுவோம் மருத்துவர்ஸு. அப்புறம் வந்து அதெல்லாம் பார்த்து ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிகிச்சை கொடுப்போம். இல்லை வேறு எதுவும் நான் சொன்ன மற்ற பாதிப்புகள்லாம் இல்லை அப்படின்னா சில சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி நம்ம கொடுப்போம். பொதுவாக இது வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இப்போ பரவிட்டுருக்கு, இப்போ தடுப்பூசி போடலை, ஆனால் வந்து பரவிட்டுருக்கு அப்படின்னா மேபி அதிகபட்சம் அப்போ அந்த கிளாஸில் ஏதாவது மாஸ்க் போடுறது, அந்த mumps வந்தவங்கள கூட க்ளோஸ் கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி பண்ணுனா இது வராமல் தடுக்கலாம். ஆனால் இது பெரும்பாலும் இது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்துருச்சுன்னா வீட்டிலேருந்து வெளியே போக மாட்டாங்க. இது ஒரு மரபு வழி பழக்கத்தில் ஒரு நல்ல பழக்கம் இதுதான். ஸோ வந்து வந்துச்சுன்னா உடனே வெளியே போக மாட்டாங்க, வீட்டில் வச்சுப்பாங்க, வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. சரிங்களா? அட்லீஸ்ட்டு அங்கே ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு பரவாமல் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். மற்றபடி வேறு ஒன்றும் இதை தடுக்கிறதுக்குன்னு முன்னாடி ஏதோ மருந்தோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தடுப்பூசிகள் இருக்கா அப்படின்னா தடுப்பூசி இருக்குது. நம்ம வந்து 9 மாதத்தில் 15 மாதத்தில் குழந்தைங்களுக்கு MMR அப்படின்னு ஒரு தடுப்பூசி போடுவோம். அது மீசில்ஸ், mumps, ருபெல்லான்னு சொல்லக்கூடிய 3 வகையான அம்மைகளுக்கு அது பாதுகாப்பு கொடுக்குது. 2 டோஸ் போட்டுட்டா 85லேருந்து 90% மம்ஸ்லேருந்து நம்ம வராமல் நம்ம தடுக்க முடியும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு திட்டத்தில் மீசில்ஸ், ருபெல்லான்னு சொல்லிட்டு அது ரெண்டுக்கு மட்டும்தான் போடுறாங்க. இன்னும் மம்ஸுக்கு வந்து தடுப்பூசி வந்து இன்னும் அரசில் போடுறதில்ல. நான் கவர்மெண்ட்டில் எம்ஆர்னு போடுவாங்க, மீசில்ஸ் ருபெல்லா மம்ஸுக்கு இல்லை. தனியாரில் MMR measles mumps ருபெல்லான்னு 3க்கும் போடுவாங்க. ஸோ தனியாரில் போட்டிருந்தா உங்களுக்கு 8-90% சேஃபாக இருக்கலாம், mumps வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட்டில் சரி இது ரொம்ப பெரிய டேஞ்சர் நோய் இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் கருதுனால நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஸ்கெடியூலில் இது வரதில்லை. ஆனால் pediatricians வந்து இந்த மாதிரி கணைய பாதிப்பு, கொஞ்சம் ரேராக மெனிஞ்சைட்டிஸ் இதெல்லாம் வரதுனால இதை வந்து நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஷெடியூலில் கொண்டு வரணும். ஏன்னா வேறு வெளிநாடுகளில் mumps வந்து டிஃபால்ட்டாக இம்யூனைசேஷன் ஸ்கெடியூலில் டிஃபால்ட்டாக கவர்மெண்ட் ப்ரோக்ராம்லேயே இருக்குது. பட் நம்ம ஊரில் இல்லை. அதை கொண்டு வரத்துக்காக முயற்சிகள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். பட் கவர்மெண்ட்டும் அதை கொண்டு வர திட்டத்தில் இருக்காங்க. விரைவில் அது கவர்மெண்ட்லேயும் அந்த மம்ஸுக்கான தடுப்பூசியும் சேர்ந்து இலவசமாக வந்துடும். பட் இப்போதைக்கு அரசு இதில் போட்டவங்களுக்கு mumps பாதுகாப்பு இருக்காது. ஸோ அதனால் வேணும்னா ரொம்ப பரவுது அப்படின்னா நீங்கள் தனியாரில் அடிஷ்னலாக அந்த மம்ஸுக்கும் சேர்த்து அந்த MMR ஒரு டோஸ் அந்த மாதிரி 2 டோஸ் போட்டுக்கலாம். அல்லது நம்ம நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கிறது, அந்த மாதிரி பரவாமல் இருக்கிறது பார்த்துக்கலாம். மற்றபடி இதில் முக்கியமான இன்னொரு பிரச்சனை சொல்கிறேன். இங்கே வர வீக்கம் எல்லாமே mumps கிடையாது. இதுதான் வந்து இந்த கொஞ்சம் இந்த மரபு வழியாக வீட்டிலே பண்ணுறதுல ஒரு சிக்கல். இங்கே தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருந்து இங்கெல்லாம் நெறிக்கட்டி வீக்கம் வரும், லிம்ஃபடினைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். வேறு வகையான தொண்டையை சுற்றி வீக்கம்லாம் வரலாம். இதை நிறைய பேர் வந்து mumps அப்படின்னு நினச்சிட்டு வீட்டிலேயே உட்காந்துட்டு வேப்பிலை பூசிட்டு உட்காந்துருக்காங்க. இது மிகவும் தவறானது. ஏன்னா பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதுக்கு உடனடியாக இன்ஃபெக்ஷனுக்கான மருந்து கொடுத்தா தான் சரியாகும். இல்லாட்டி இங்கெல்லாம் சீல் பிடிச்சி அதை அடுத்து சீல் எடுக்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் நிறைய டைம் நான் பார்க்குறதுன்னா இப்போ mumps பரவிட்டுருக்கு. mumps சும்மா எப்பவுமேலாம் வந்துக்கிட்டே இருக்காது, இப்போ தான் ரீசெண்டாக பரவிட்டுருக்கு. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நிறைய வந்து இந்த பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும், அதுக்கு வீட்டில் ஒரு வாரம் வந்து ஆற போட்டுட்டு அதை உட்காந்து வேப்பிலை பூசிட்டு லேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இங்கே வீக்கம் வருதுன்னா, ஏன்னா வேறு நிறையா பிரச்சனைகளும் இதுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு முறை நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் காமிச்சிங்க, இது mumps தானா, சரிங்களா, அல்லது ஏதாவது லிம்ஃபடனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நெறிக்கட்டி வீக்கமானு ஃபஸ்ட்டு வந்து வித்தியாசப்படுத்திக்கணும், சரிங்களா. அப்புறம் mumps தான் அப்படின்னு சொன்னால் மருத்துவர் கொடுக்குற அடிப்படை மருந்துகளையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து எல்லாம் மரபு விஷயம் எல்லாம் பண்ணுங்கள். அதை நம்ம யாரும் வேணாம்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அது இதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிங்க. மம்ஸே இல்லாமல் இருந்து நம்ம தேவையில்லாமல் நம்ம வீட்டில் உட்காந்துட்டு ஏதோ ஆற போட்டு நோய் வந்து முத்திடக்கூடாது. ஸோ அதனால் mumps தானான்னு ஒரு உறுதி பண்ணிக்கிறது நல்லது. அதனால் இந்த பக்கம்லாம் வீக்கம் வந்துச்சுன்னா ஒரு போய் டேரெக்டாக காமிச்சிருங்க இதுதானா அப்படின்னு. ஸோ அட்லீஸ்ட் மம்ஸுன்னு கன்ஃபார்ம் ஆகிட்டு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்து மனசில் ஞாபகம் வச்சுக்கணும்.